இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டால் இரக்கம் அருள்வார். தியான வசனம்: தம் குற்ற பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 13. இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். ஆனால் அதை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு விட்டு விடுவோமானால் பாவமற்ற பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமக்க சிலுவையில் தன்னையே பலியாக அர்ப்பணித்ததன் நிமித்தம் நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து நம்மை சுத்திகரிப்பார். அன்பானவர்களே, பல்வேறு இச்சைகள், பிசாசின் குணங்கள் நம் வாழ்வில் நிறைந்திருக்கும் பொழுது வேண்டாத பாவ கிரியைகளே நம் வாழ்வில் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அறிக்கை செய்யும் பொழுது பாவத்திலிருந்து நிரந்தரமான விடுதலையை, மீட்பின் சந்தோஷத்தை ஆண்டவரே தருகிறார். இதை நீங்களும் பெற்று ஆசீர்வாதம் பெறுவதை விட்டுவிட்டு ஏன் பாவத்திற்கு அடிமைப்பட்டு வாழ்கிறீர்கள்? ஒரு கணவன் பக்தியுள்ளவனாக ஆண்டவரை தேடி வந்தான். ஆனால் மனைவியோ ஒரு மருத்துவமனையில் தாதியாக பணி செய்து வந்த வேளையில் ஒரு மருத்துவருடன் தவறான நட்பு கொண்டு துணிகரமாக பாவத்தில் ஈடுபட்டாள். கணவனோ குடும்பத்தையும் கவனித்து பொறுமையே உருவாக மனைவியின் மனமாற்றத்திற்காக பாரத்துடன் ஜெபித்து வந்தார். திடீரென்று அந்த மருத்துவருக்கு வேறொரு பெண்ணின் சிநேகம் கிடைத்தபடியால் இந்த பெண்ணின் உறவை முற்றிலும் விட்டுவிட்டார். அது நிமித்தமாக இந்த மனிதருடைய மனைவி உடைந்த மனதோடு அன்பே உருவான தன் கணவரிடம் திரும்பி வந்தாள். தன் குறைவையெல்லாம் மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். மட்டுமல்லாமல் கணவரோடு சேர்ந்து ஆலயத்திற்கு சென்று அங்கே ஆண்டவருடைய சந்நிதியில் தன் பாவங்களையெல்லாம் அறிக்கையிட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்று நாளடைவில் கணவனை காட்டிலும் அதிக வல்லமையோடு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வந்தாள். ஆம் பிரியமானவர்களே, பாவம் கொடியதுதான். ஆனால் ஆண்டவரோ அதிலிருந்து பரிபூரண விடுதலையை கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். உங்கள் குடும்பத்தாருக்காக, உற்றார் உறவினருக்காக கண்ணீரோடு பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுள் அவர்கள் வாழ்வையும் உங்கள் வாழ்வையும் முற்றிலும் மாற்றுவார். நீங்களும் பாவத்தின் சம்பளம் மரணம் மற்றும் சாபம் யாவற்றிலுமிருந்து விடுதலை பெற்று நித்திய ஜீவனை பெற்று வாழ்வினை பெற்று ஆசீர்வாதமாயிருங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய பாவங்களையெல்லாம் சிலுவையிலே நீர் சுமந்து தீர்க்க உம்மையே அர்ப்பணித்தபடியால் இன்று முழு மனதோடு உம்மை சோஸ்தரிக்கின்றேன். என்னில் ஒரு பாவமும் இல்லாதபடி எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டுவிட்டு என்னை ஒப்பு கொடுக்கின்றேன். உம்முடைய மீட்பின் சந்தோஷத்தால் என்னை நிரப்பி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.